To Banumathy Guru kitchen. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையில் ஒரு சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரியும் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரியும் ஒரு நல்ல துவையல் பண்ண போகிறோம். இது வந்து சாப்பாட்டுக்கு பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன். முருங்கைக்கீரை துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு செவந்துட்டே வருது. இப்போ ரெண்டு பச்சை மிளகாயை ஒடிச்சு போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு மாதிரி வெடிக்கிற வெடிச்சிரும். ரெண்டு பச்சை மிளகாயும் ரெண்டு வர மிளகாயும். சின்ன வெங்காயம் நல்லா ஒரு பத்து வெங்காயத்து மேலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சப்போஸ் அவைலபிளாக இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஒரு பன்னெண்டு வே சின்ன வெங்காயம் நான் போட்டிருக்கேன். இதில் ஒரு நாலே நல் பூண்டு பல்லு இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இவ்வளோ பெரிய கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். சின்ன ஒரு அரை சைஸ்க்கு எலுமிச்சம்பழம் எவ்வளோ அந்த சைஸ்க்கு இது புளி இதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக புளி இதில் சேர்க்கணும். புளி சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டு. வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கும். வெங்காயம் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தேங்காய் நல்லா கொஞ்சம் அதிகமாகவே தேங்காய் போட்டுக்கலாம் இது. ஏன்னா முருங்கைக்கீரையில் ஒரு லைட்டாக ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் இந்த பருப்பு, வெங்காயம், தேங்காய் எல்லாம் சேரும்போது, புளி எல்லாம் சேரும்போது அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட தெரியாது. அதனால் இதெல்லாம் வதக்கிட்டு பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா வதக்கிடலாம். எப்படி நம்ம வல்லாரைக்கீரை துவையல் இதே மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி கொத்தமல்லி, புதினா, சத்துள்ள எல்லா கீரைகளையும் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி துவையல் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமான சக்தி வந்து உடம்புக்கு போகும் இந்த மாதிரி கீரை செஞ்சு சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது. நல்லா வதங்கியாச்சு. இப்போது கீரை எந்த மேக்ஸிமம் வதங்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாக்கா போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சு இப்போ அரைச்சிடலாம். துவையல் முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்கள். சூப்பரான முருங்கைக்கீரை துவையல். இது வந்து கொஞ்சமாக சாதத்தில் விட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இது தோசை வந்து சிவப்பரிசியில் பண்ணியிருக்கேன். இந்த அரிசி காட்டு யானம், கருங்குருவை அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி, கருப்பு கவுனி அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். இந்த தோசைக்கும் நம்ம தோசையும் ஹெல்த்தியானது. இதுக்கு நம்ம முருங்கைக்கீரை துவையலை இது கொஞ்சம் நெய் விட்டுட்டு நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் பாருங்கள். நம்ம வந்து இது சாதத்துக்கு மட்டுமே இல்லாமல் இது சப்போஸ் இதுக்கு கூட நம்ம டிஃபனுக்கு கூட இது மாதிரி செஞ்சு சூப்பராக அருமையாக இது ஒரு வாய் சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்களும் முருங்கைக்கீரை துவையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.